முத்தழகு சடங்கு எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு, அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி கோவமாக வருது. எப்படி அதை அந்த சாப்பாட்டில் ஏதாவது கலந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க அவங்க அம்மா. அப்போ கரெக்டாக அவங்க சித்தி அங்கே இருக்காங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. இது வந்து முத்தழகுக்கு இந்த சாப்பாடு வந்துட்டு அப்புறமா கொடுத்துடலாம், மூடி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க சித்தி கிளம்பிட்டாங்க. அதை பார்க்குறாங்க ரெஜினா. அப்படியே பார்த்துட்டு அந்த பக்கமாக வராங்க. எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க. இல்லை, இங்கே ஒரு எண்ணெய் பாட்டில் இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அப்படியா, அதெல்லாம் இங்கே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இங்கே தான் இருக்குது, கொஞ்சம் தேடி கொடுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரெஜினா. சரி இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை வச்சுட்டு போயிட்டு தேடுறாங்க. அந்த சாப்பாட்டில் ரெஜினா அப்படியே அவங்க வச்சிருந்த அந்த மருந்தை கலக்கிறாங்க. இதை ஒருத்தர் பார்த்துறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. முத்தழகு கீழே குனிஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டு குடத்துல கை வச்சிட்டு இருக்காங்க. மேலே வாழை இலை வச்சுட்டு அந்த பால் தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ பேச்சு ஊற்றும் போது சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னோட குலசாமியே வந்து பிறக்க போகுது, நாங்கள் நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. அடுத்தது அவங்க அக்கா வந்து ஊற்றுறாங்க. அப்போ அவங்க அக்கா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் உன்னோட பேச்சுன்ற பேரே வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேண்டிக்கிறாங்க. அடுத்தது அவங்க சித்தி ஊற்றுறாங்க. அவங்களும் எனக்கு பையனாக பிறக்கணும், பேரன் பிறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எல்லாரும் பேத்தின்றாங்க, நீங்கள் மட்டும் பேரன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்திக்கிட்ட கேட்குறாங்க. ஏன் அவங்கவுங்களுக்கு வேண்டியதை அவங்கவுங்க கேட்குறாங்க, எது நடக்கணுமோ நடக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்வேதா நீ ஊற்றுமா. அடுத்தது அவ எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஊற்றிட்டே இருக்காங்க. அப்போது ஸ்வேதாவும் ஊற்றுறாங்க. அதுக்கு அப்படியே பார்க்குறாரு குனிஞ்சி பூமி, என்ன வலிக்குதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது? ஆமாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்ன மாமா ரொம்ப பாசமாக, நான் எங்களுக்கும் அந்த அக்கறைலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லதுக்கு தான் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பூமி அப்படியே பார்க்குறாரு. சரி ஓகே முடிஞ்சிடுச்சு எழுந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எழுந்துக்கவே முடியல. எல்லாரும் சேர்ந்து பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. சரி நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, முடியல அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ பூமியை உட்கார சொல்கிறாங்க. ஏன் அவர் அங்கே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கவங்க எல்லாருமே கேட்குறாங்க. இந்த அஞ்சலிக்கும் அவர் தானே புருஷன், முத்தழகுக்கும் அவர் தானே புருஷன், அங்கே போய் உட்காந்து எல்லா சடங்கும் பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்க எல்லாருமே கேட்குறாங்க. அதை கேட்டோடய பேசி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லா உரிமையும் என்னோட மருமகளுக்கு தான் உண்டு. அங்கே கேஸ் தானே போயிட்டுருக்கு, அதெல்லாம் இப்போ எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. இங்கே பாரு பூமி, யார் எது சொன்னாலும் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. இல்லை அதுக்கு சொல்லலை, ரெண்டு பொண்டாட்டியோட வாழ்ந்திருக்கான், இப்போ வந்துட்டு பார்த்தா முத்தழகு பக்கத்தில் உட்காடுறான், அதான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கவங்களாம் பேசி சிரிக்கிறாங்க. அதுக்கு உடனே கோவமாக வருது. கேட்குறாரு தமிழோட வீட்டுக்காரர், எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களாம் ஊரில் இருக்கவங்க பெரிய மனுஷங்க தானே, என்ன சில்லறத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கீங்க நக்கலாக பேசி அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பேச்சு சொல்கிறாங்க, உன்னோட பொண்டாட்டி பக்கத்தில் வந்து நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்தழகு பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு நிலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பேச்சு ஃபஸ்ட்டு நிலங்கு வைக்கிறாங்க. மாலை எல்லாமே போட்டு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது ஒவ்வொருத்தராக வந்துட்டு நிலங்கு வச்சுட்டே இருக்காங்க. எல்லாருமே வச்சு முடிச்சுட்டாங்க. அப்படியே அஞ்சலி எழுந்துக்கிறாங்க. எழுந்துக்காத அஞ்சலி உட்காரு சரியா, உனக்கும் இப்போ வளையல் போடுவோம், போட்டுட்டோடனே அதுக்கப்புறம் நீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு, எல்லா சடங்கு சம்பிரதாயம்லாம் அவளுக்கு மட்டும் தான் நடக்குது. நான் பாட்டு சும்மா ஒரு பொம்மை மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க.
சரி விடு, அதெல்லாம் எதுவும் பண்ணிட்டு இருக்காது, அமைதியாக இரு, அவ கதை இன்னோட முடிச்சிடும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க ரெஜினா. எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து வளையல் போடுறாங்க, பொண்ணையும் போடுறாங்க, பக்கத்தில் இருக்க எல்லாருமே வந்து போடுறாங்க, ஸ்வேதா எல்லாருமே அழகாக சந்தோஷமாக போடுறாங்க. அப்படியே முத்தழகும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பூமி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி எல்லாமே முடிஞ்சுது, சாப்பாடு கொடுக்கலாம் முத்தழகுக்கு, ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு எல்லாருமே சொல்கிறாங்க. நீ போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. சாப்பாடு போய் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, பேச்சு நீங்களே சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஊட்டி விட்டுறாங்க முத்தழகுக்கு. முத்தழகு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அடுத்தது அவங்க சித்தியை ஊட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தியை வந்து சாப்பாடு ஊட்டுறாங்க. அதையும் முத்தழகு சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்வேதா எல்லாருமே சாப்பாடு கொடுக்குறாங்க. முத்தழகு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ அதை பார்க்கும்போது அவ்வளோ கோவமாக வருது, என்ன இவளுக்கு எதுவுமே ஆக மாட்டேது, சாப்பிட்டு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்ச உடனே வாமிட் வர மாதிரி கையை பிடிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. இல்லை ஸ்வேதா எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. சரி எழுந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. வாமிட் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே வெளியே வந்துடுச்சு. அப்பா இப்போதான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது ரெஜினாக்கு, அஞ்சலிக்கு, எல்லாருக்குமே. என்னம்மா நாம ஒன்று செஞ்சால் அது ஒன்று நடக்குது, எல்லாமே வாமிட் வந்துடுச்சு, இப்போ அவளுக்கு என்ன ஆகும், எதுவுமே ஆகாது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாடி நானும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கேன், கடைசியில் அந்த குழந்தை தப்பிச்சிட்டே தான் இருக்குது, என்னால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க ரெஜினா. சரி வா, நாம ஏதாவது சொன்னால் ஏதாவது மாட்டிப்போம், அமைதியாக இரு, இப்போதைக்கு எதுவுமே பேசுறது, எதுவும் இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. சரிம்மா நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியே கேட்குறாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு சொன்னே போயிட்டு சாப்பாடுலாம் கொண்டு வந்து அஞ்சலிக்கும் கொடுக்குறாங்க. இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு முத்தலை கிட்ட. பரவாயில்லைங்க, அப்பப்போ வாமிட் வரதான் செய்யும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.